அன்பு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, ஆன்மாவோட பேசுகிறது எப்படி, இதை எப்படி நம்ம பயிற்சி செஞ்சால் நம்ம தேவைகள் எல்லாம் அற்புதமாக நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. அந்த செயல்படுத்தும் முறையை நீங்கள் அற்புதமாக செயல்பட்டீங்கன்னா நம்ம தேவைகள் எதுவாக இருந்தாலும் அற்புதமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னு வச்சிங்களேன், வீணாக ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் ஒரு சச்சரவுகள், ஒரு வருத்தங்கள், சோகங்கள், பிரச்சனை, நம்ம மன உளைச்சலுக்கு ஆளாகணும், அவங்களும் மன உளைச்சலுக்கு ஆகணும். இதுதான் நடந்துக்கிட்டே இருக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இப்போ நம்ம உறவு முறைன்னா பார்த்திங்கன்னா, ஒரு கணவன் மனைவி உறவு முறை, அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா மகள், மகன், அண்ணன் தம்பி, சித்தப்பா சித்தி, நண்பர்கள் வட்டாரம், அப்புறம் ஆஃபீஸ் வேலை செய்கிற இடத்துல முக்கியமாக நம்ம பசங்க பொண்ணுங்க. ஸோ இவங்ககிட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், அது என்ன ஆகும்னா சண்டையில் தான் போய் முடியும். ஏன்னா அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் இல்லாதனால எல்லா இடத்துலையுமே நீங்கள் பொருத்தி பாருங்கள், நம்ம மேலே கோவத்தை தான் காட்டுவாங்க. நம்ம ஒரு விஷயம் நல்லதே சொல்லுவோம், ஆனால் அவங்க கோவத்தை தான் காட்டுவாங்க. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. இது எந்த உறவு முறையில் வேணால் நீங்கள் பொருத்தி பாருங்கள். நம்ம என்ன பண்ணுறோம், விடாமல் இப்படி செய்ய, அப்படி செய்ய, இது பண்ணணும், அதை பண்ணணும், இதுதான் சரி, அதுதான் சரின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆஃபீஸில் ஆகட்டும், வேலை செய்கிற இடத்துல ஆகட்டும், வீட்டிலே ஆகட்டும், மனைவி கிட்டே ஆகட்டும், குழந்தைகிட்டே ஆகட்டும், இதையே சொல்லிகிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னாங்க, ஒரு வித வெறுப்புணர்ச்சி அவங்க உங்கள் மேலே செலுத்துகிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, ஒரு காலகட்டத்தில் ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு நீங்களும் ஆளாகிறீங்க, அவங்களும் ஆளாகிறாங்க. நம்ம என்ன பண்ணோம், வாழ்க்கையில் நலமாக இருக்கணும், இதுதான் நம்மளோட எய்ம். அதுக்கு நம்ம இதை எப்படி செயல்படுத்தினா, இந்த ஆன்மாவோட பேசுகிறது அப்படிங்கிற பயிற்சியை எப்படி செயல்படுத்தினா நீங்களும் நல்லா இருக்கலாம், ஏன் மற்றவங்களும் நல்லா இருக்கலாம். ஓகேங்களா? சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது எப்படின்னாங்க, இது எப்படி செயல்படுத்துகிற முறையை பாருங்கள் ஃபஸ்ட்டு. அதாவது நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஆர்கியூமெண்ட் பேசிஸ்லேயே நம்ம செய்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் குழந்தை, பெண் குழந்தை காலேஜ் படிக்கிறாங்க, ஸ்கூல் படிக்கிற பையன், ஏதாவது ஒன்று, நீங்கள் சொல்கிற வேலையை கட்டாயம் செய்யவே மாட்டான். அவனோட வேவ்லென்த் வேறு, உங்களோட வேவ்லென்த் வேறு. அது பார்த்தீங்கன்னா சொல்ல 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 பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிரச்சனையில் போய் முடியும். இன்னும் இப்படி சொல்லலாம், உங்களோட மருமகன் இல்லை மருமகள், நீங்கள் என்ன தான் கம்யூனிகேட் பண்ணாலும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே வந்து நிற்கும். இன்னும் இப்படி சொல்லலாம், அப்பா ஒரு மகள் உறவு, இல்லை அப்பா மகன் உறவு. நீங்கள் ஒரு வேவ்லென்த்தில் இருப்பீங்க, அவங்க ஒரு வேவ்லென்த்தில் இருப்பாங்க. அது அவங்களுக்கு சரியாக இருக்கும், நீங்கள் சொல்கிறது உங்களுக்கு சரியாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த சுச்சுவேஷன் நம்ம வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக கொண்டு போயிட்டு நம்ம லைஃப்பும் ஸ்மூத்தாக கொண்டு போகணுன்னா நான் இந்த இடத்துல என்ன செய்யணும் அப்படின்னா ஆன்மாவோட பேசுகிறது. என்ன சார் பயமாக இருக்குது சார், ஏதோ ஆன்மாவோட பேசுகிறதுனா ஏதாவது மேஜிக்கா என்னன்னு கேட்குறீங்க. ஒன்றுமே இல்லைங்க, பேர் தான் அப்படி இருக்குது. நீங்கள் என்ன சொல்லணுன்னாங்க, அவங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் மனதளவில் பேசுங்க, அவ்வளோதான். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் மனைவி வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறது கொஞ்சம் நல்லாவே சமைக்கல, முன்கோபம் அதிகமாக வருது.
எல்லார் வீட்லையும் இருக்கிறது தான். வைஸ் வெர்சா கணவனுக்கும் அந்த மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, மனதில் பேசுங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா மனதில் பேசுங்க. என் மனைவி நான் சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமாக சமைக்கிறாங்க, பொய் தாங்க சொல்லுங்கள். என் மனைவி என்கிட்ட அன்பாக இருக்காங்க, பொய் தான் சொல்லுங்கள். புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஆள் மனசில் ரெஜிஸ்டர் ஆகும், அது நடக்கும். இப்படிதான் ஃபார்முலா. இப்போ ஒரு மருமகள் வந்திருக்காங்க வீட்டுக்கு, இல்லை மருமகன் வந்திருக்காங்கன்னா அவங்க எப்படி இருக்கணும்னு சொல்லி நீங்கள் கிளாஸ் எடுக்க வேணாம். என் மருமக என்கிட்ட அன்பாக இருக்காங்க, என் மருமகன் என்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்கிறாரு, சிறப்பாக செயல்படுத்துகிறாரு, என் பொண்ணை நல்லா பார்த்துக்கிறாரு. அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ அதை சிறப்பாக நீங்கள் அவங்கக்கிட்ட டைரெக்டாக பேசுகிற மாதிரி காலையில் நீங்கள் ஆன்மாவோட பேசுங்க. தேவைகளை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதை ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண என்ன ஆகும்னாங்க, இது அவங்களோட மனசில் போய் ஆள் மனசில் பதிஞ்சு அவங்க கரெக்டாகிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அற்புதமாக நடந்திருக்கிறதுனால தான் இந்த பதிவையே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைங்க அவங்க காலேஜ் போகிறான் பையன்னு வச்சுங்களேன், நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டான். அவன் என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சுட்டே வருவான். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நான் அதை பார்த்தேன், பையன் அப்படி சொன்னான், ஃப்ரெண்டு இப்படி சொன்னான், நீ இதை செய்கிற அதை செய்கிறேன்னு சொல்லி அவன் மேலே நீங்கள் வந்து தப்பு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களோட மனசு குழப்பமாக இருக்கும். அவனும் அந்த தப்பை பண்ணிக்கிட்டே தான் வருவான். என்ன செய்யலாம்? நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம். இந்த மாதிரி சூழ்நிலை வரும்பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலை நடந்துருச்சு, பையன் வீட்டுக்கு வராங்கும்போது கூட நீங்கள் தம்பி இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், பட் நீ அப்படிலாம் செஞ்சுருக்க மாட்ட, நீ சிறப்பாக செய்வேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, போ ரெஸ்டடு பாரு, அற்புதமாக படி அப்படின்னு சொல்லி அன்பாக நீங்கள் பேசிவிட்டு உங்கள் மனசில் என்ன அவன் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் அஃபர்மேஷன் போடுங்க. என் பையன் அந்த விஷயத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கான், அற்புதமாக செயல்படுத்துகிறான், என்ன தேவைகளோ அதை கேளுங்க. அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ண வேணாம். ஆர்கியூ பண்ண ஆர்கியூ பண்ண நம்ம ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணி அவன் கில்ட்டியாக ஃபீல் பண்ணி பிரச்சனையில் தான் போய் நிற்கும். ஓகேங்களா? ஸோ எந்த உறவு முறையாக இருந்தாலும் சரிங்க, அது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த கணவன் மனைவி உறவு முறை, இந்த மருமகன் மருமகள் உறவு முறை, இதிலெல்லாம் போயிட்டு தலையிட்டுட்டு நீங்கள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். இன்றைக்கெல்லாம் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய டைவர்ஸ் ஆகிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா பொண்ணோட அம்மா இல்லை வேறு ஒருத்தர் இது அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு பொண்ணுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க. காரணம் என்னென்னா, அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருங்க. நமக்கு எப்படி மருமகன் இருக்கணும், என் பொண்ணு எப்படி செயல்படணும் அப்படின்னு நல்லதை மட்டுமே நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே சைக்கிள் கரெக்டாக நடக்கும். ஏன்னா நீங்களாம் இன்றைக்கி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இன்றைக்கி அப்படி குடும்பங்கள் இல்லை. பல டைரக்ஷன் பண்ணுறதுனால மட்டுமே இன்றைக்கி டைவர்ஸுங்கிறதே நடக்குது. கொஞ்சம் இந்த இடத்துல பொருத்தி பாருங்கள். ஓகேங்களா? அதனால் ஒரு வேகமான முடிவு எடுக்கிறது, இவன் சரியில்லை அப்படின்னு யாராவது சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது, இதெல்லாமே வேண்டவே வேண்டாம். நீங்கள் மனதளவில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, இதை செயல்படுத்த ஆன்மாவோட பேச பேச உங்களுக்கு தேவை என்னன்னு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா, இன்கேஸ் அவர்கள் தப்பான நபர்களாக இருந்தால் உங்களை விட்டு போயிடுவாங்க.
லாஜிக் புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ ஒரு உறவு முறையில் இருக்கீங்க, அவர் சில தவறுகளை செய்கிறாரு. பட் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பாசிட்டிவ் வைப்பை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை அவர் உங்களோட இருக்கணுன்னா அவங்கள கரெக்ட் பண்ணும், இல்லைன்னா அவரே ஓடி போயிடுவார். இதுதாங்க உண்மை. ஸோ நம்ம எந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்பை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண நம்ம ஒரு அன்பானவர்களாக மாற மாற நல்லவங்க மட்டும்தான் நம்ம கூட இருப்பாங்க. உறவு முறையாக இருந்தாலும் நம்மளை விட்டு போயிடும். இதுதான் உண்மை. ஸோ இதுதான் ஆன்மாவோட பேசுகிறதுங்கிறது. ஸோ யார்கிட்டேயுமே சண்டை போடாமல் அதை அப்பப்போ அக்ராஸ் the table நம்ம வந்து அதை கோபத்தை காட்டாமல் மனதளவில் உங்களுக்கு என்ன தேவையோ அது நடக்கிற மாதிரி ஆன்மாவோட பேசுங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூட இருக்கிறவங்க கட்டாயம் மாறுவாங்க. அதனால் நம்மளோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையாக இன்பமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. சிறப்பாக பேசி அற்புதமான ஒரு முடிவெடுக்கலாம். மிக்க மகிழ்ச்சிங்க.